நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஆயிரரூவா சம்பாதிக்கலாம். சூப்பராக ஈஸியாக சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் மதியானம் மூணு மணி நேரம், சாயந்தரம் மூணு மணி நேரம், முடிஞ்சால் காலையில் ஒரு மூணு மணி நேரம் செஞ்சிங்கன்னா சூப்பராக ஒரு நாளைக்கு ஆயிரம் சம்பாதிக்கலாம். பெட்ரோலில் போக ஆயிரம் சம்பாதிக்கலாம். நான் சம்பாதிக்கிறேன். நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப் கிடைக்கிறப்ப ரெஸ்ட் எடுத்துகிட்டு செல்லுக்கு சார்ஜ் போட்டு நீங்கள் போய்க்கலாம். ஏன்னா கண்டினியூவாக ஓட்ட முடியாது வண்டியை, ஏன்னா பேக் பெயின் ஆயிரும். பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கம்மியாக கொடுப்பாங்க, ஆனால் அலைச்சல் ஓவராக இருக்கும். பார்த்தீங்கன்னா சம்பளம் நான் ஸ்விக்கியில் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகலை. ரெண்டாயிரம் சம்பாதிச்சிங்கன்னா முந்நூறுரூவா வச்சுட்டு ஆயிரத்தி எழுநூறு எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் ச எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கலாம். அது ஒரு பெனிஃபிட். ஜொமேட்டோவில் திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் செய்கிற சேல்ரி வந்து திங்கக்கிழமை சாயந்தரம், வர திங்கக்கிழமை சாயந்தரம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. முடியும். டிப்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அது தனியாக உங்களுக்கு டிப்ஸ் தனியாக வந்துடும். நீங்கள் சம்பாதிக்கிற ஏர்னிங் வந்து தனியாக வந்துடும், டிப்ஸு தனியாக. சா சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரைக்கும் ரெஸ்ட்டு, ஏழு மணி வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு சார்ஜெலாம் போட்டு ஏழு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பதினொரு மணியோட முடிச்சுக்குவேன். ஆனால் அதுக்கப்புறம் நாய் தொல்லை இருக்கும். இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி நான் சேர்றேன், ஜொமேட்டோவில் வேலைக்கு சேர்றேன், எனக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சி விடுங்கன்னா நான் அனுப்பிச்சி விடுவேன். நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி கொடுத்தேன்னா அந்த லிங்க் மூலமாக நீங்கள் சே மக்களே வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. என்ன மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம நேற்றே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நேற்றுனா நேற்று எடுத்த வீடியோ இன்றைக்கி காலையில் உங்களுக்கு லான்ச் ஆகிருக்கும். இன்றைக்கி புது வீடியோ பற்றி ஒரு அப்டேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. அது என்ன வீடியோனா, நம்ம ஜொமேட்டோ பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஆயிரரூவா சம்பாதிக்கலாம், சூப்பராக ஈஸியாக சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் மதியானம் மூணு மணி நேரம், சாயந்தரம் மூணு மணி நேரம், முடிஞ்சால் காலையில் ஒரு மூணு மணி நேரம் செஞ்சிங்கன்னா சூப்பராக ஒரு நாளைக்கு ஆயிரம் சம்பாதிக்கலாம். பெட்ரோலில் போக ஆயிரம் சம்பாதிக்கலாம். நான் சம்பாதிக்கிறேன், ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். இந்த ஃபுல் டைமாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து இது பெஸ்ட்டு ஆப்பு தான். நீங்கள் அதே சொல்கிற மாதிரி தான் காலையிலே மதியானம் நைட்டு மூணு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் நைட்டு ஒரு பதினொரு மணி வரைக்கும் கூட செய்யலாம். பதினொரு மணிக்கு மேலே போனீங்கன்னா நாய் தொல்லை இருக்கும், அப்புறம் இருட்டாக இருக்கும், வண்டி பஞ்சர் ஆனால் கூட பஞ்சர் கடை இருக்காது. அதனால் நான் பதினொரு மணியோட முடிச்சுக்குவேன் நான். அதே மாதிரி நீங்களும் பதினொரு மணிக்கு செய்யணும் செய்யலாம். அப்படி இல்லையா பன்னெண்டு மணி வரைக்கும் கூட செய்யலாம், உங்கள் இஷ்டம் தான். இல்லை நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து விடிகாலத்தில் வரைக்கும் செய்கிறேன்னா செய்யலாம். ஆனால் நாய் தொல்லை இருக்குது, வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா பஞ்சர் போடுறதுக்கு பஞ்சர் கடை இருக்காது, இருட்டாக இருக்கும், எல்லாம் சந்து சந்தாக போக வேண்டியதாக இருக்கும். பார்த்துக்குங்க. சூப்பரான ஒரு ஒரு டெலிவரி ஆப்பு ஜொமேட்டோ. ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாதம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஓட்டி நல்லா சம்பாரிச்சு தான் இருக்கிறேன். நான் சம்பாரிச்சு தான் இருக்கிறேன். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் வந்து இப்போ தான் வந்து இந்த ஓட்டிகிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னடா ரெஃபரன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து விளம்பரத்துக்காக கிடையாது. தயவுசெய்து சொல்கிறேன், இது வந்து விளம்பரம் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. இது விளம்பரம் கிடையாது. ஏன்னா ஈஸியான ஒரு ஆப்பு. எல்லோரும் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஜொமேட்டோ ஆப்பை பற்றி, ஸ்விக்கி ஆப்பை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து நான் இறங்கி வேலை செஞ்சுட்டு அதில் இருக்கிற உண்மையான தகவலை மட்டும் சொல்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா மக்களே, உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நூறுரூவா கன்ஃபார்மாக கிடச்சிரும். நூறுரூவா நூற்றி ரூபா கன்ஃபார்மாக கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா கா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் செஞ்சிங்கன்னா போதும். இடையில ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப் விட்டுங்க. ஏன்னா காலையில் ஏழு மணிலேருந்து ஒரு பத்து மணி ஒரு ஒம்பது மணிக்கு செஞ்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ஆர்டர் வராது. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு மதியானம் ஆரம்பிச்சிங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் செய்யலாம். அப்புறம் மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் ஆர்டர் வராது. நீங்கள் முடிஞ்சால் ஒரு ஆறு மணியில் ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா சா நை சாயந்தரம் சொல்கிறேன், சாயந்தரம் ஒரு ஆறு மணிலேருந்து ஆரம்பிங்க. ஆரம்பித்து இல்லை ஒரு ஏழு மணிக்கு சாயந்தரம் நைட்டு நைட்டு ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறீங்களா, ஏழு மணிக்கு ஆரம்பிச்சுட்டு நைட்டு ஒரு பத்து பதினொன்று இல்லை பன்னெண்டு உங்கள் இஷ்டம்தான் செய்யலாம். சூப்பரான ஒரு ஆப் ஃப்ரெண்ட்ஸ். இடையில கேப் விட்டுறலாம். ஏன்னா நீங்கள் இந்த ஆர்டர் வராத டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப் கிடைக்கிறப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு செல்லுக்கு சார்ஜ் போட்டு நீங்கள் போய்க்கலாம். ஏன்னா கண்டினியூவாக ஓட்ட முடியாது வண்டியை, ஏன்னா பேக் பெயின் ஆயிரும். இந்த மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு ஓட்டினாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதனால் சொல்கிறேன், தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு ஆப் பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் ஸ்விக்கியெலாம் ஓட்டாதீங்க. ஸ்விக்கி ஓட்டுறது அவங்க அவங்க இஷ்டம். ஏன்னா அவங்க சில பேர் ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்விக்கி பிடிச்சிருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கம்மியாக கொடுப்பாங்க. ஆனால் அலைச்சல் ஓவராக இருக்கும். பார்த்தீங்கன்னா சம்பளம் நான் ஸ்விக்கியில் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு சம்பளம் கட்டுப்படி ஆகலை. இது ஜொமேட்டோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக கொடுத்தாலும் பணம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாங்காக கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த சேல்ரி வந்து அதிகமாக கொடுப்பாங்க. இப்போ நூறுரூவா நூற்றி இருபது ரூபா. அப்புறம் லாங்காக போயிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு தனியாக உங்களுக்கு வெயிட்டிங் சார்ஜு இருபது ரூபா பத்து ரூபா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருவாங்க. அதுக்காக பிரச்சனையே இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வந்து ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லிமிட்டு கொடுப்பாங்க. பணம் வந்து பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா பணம் வந்து வித்ட்ராவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லிமிட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் அதில் முந்நூறுரூவா மெயின்டைன் பண்ணணும். முந்நூறுரூவா அதில் இருக்கணும் பணம். முந்நூறு இப்போ ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறீங்களா ஆயிரத்தி எழுநூறுவா எடுத்துக்கலாம். முந்நூறுரூவா அதில் இருக்கணும். முந்நூறுரூவா எடுக்க முடியாது, முந்நூறுரூவா அதில் இருக்கும். நீங்கள் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சம்பாதிக்கிறீங்களா ரெண்டாயிரம் சம்பாதிச்சிங்கன்னா முந்நூறுரூவா வச்சுட்டு ஆயிரத்தி எழுநூறு எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் ச எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கலாம். அது ஒரு பெனிஃபிட்டு. அது போக பெட்ரோல் அடிக்கிறதுக்கு ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா இந்த மாதிரி கொடுக்குறாங்க கூப்பன் மாதிரி. அது எப்படி நான் யூஸ் பண்ண கிடையாது. அது அப்படி பண்ணோம்னா ஒரு இருபது ரூபா அந்த மாதிரி பத்து ரூபா சேவ் ஆகும்னு நினைக்கிறேன். அது நான் உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அது இருக்குது Zomatoவில். அது பார்த்தீங்கன்னா எங்களை திங்கக்கிழமை திங்கக்கிழமை உங்களுக்கு சாயந்தரம் உங்களுக்கு சேலரி போட்டுருவாங்க. ஸ்விக்கியில் பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை தான் மேக்ஸிமம் போடுவாங்க சம்பளம். ஆனால் இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் செய்கிறீங்களா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் செய்கிற சேலரி வந்து திங்கக்கிழமை சாயந்தரம் வர திங்கக்கிழமை சாயந்தரம் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை செஞ்சிங்கன்னா அடுத்த நாள் திங்கக்கிழமை உங்கள் அக்கௌண்ட்டில் சேலரியாக போட்டுருவாங்க. அது ஒரு பரவாயில்ல. நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுதா டக்குன்னு வேணுன்னா வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அது நீங்கள் முந்நூறுரூவா அதில் வச்சுட்டு டெய்லி, ஆனால் டெய்லி ஒரு தடவை பண்ண முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா ஒரு நாளைக்கு லிமிட் எடுக்கலாம். ஆனால் அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ண முடியும். அது போக டிப்ஸ் கொடுப்பாங்க. டிப்ஸ் வந்து உங்களுக்கு தனியாக அதுக்கு ஜாயிண்ட் ஆகிக்கும். டிப்ஸ் இப்போ காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் வித்துட்டாலும் காட்டியிருப்பேன், சைடில் பார்த்துருப்பீங்க. டிப்ஸு போடுவாங்க, அது தனியாக உங்களுக்கு வந்துடும். அது வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுக்க முடியும். டிப்ஸ் உங்களுக்கு இப்போ நூறுரூவா போடுறாங்களா, ஐம்பது ரூபா போடுறாங்களா, பத்து ரூபா போடுறாங்களா, மொத்தமாக சொல்கிறேன். இருபது ரூபா பத்து ரூபா ரூபா போடுறாங்களோ அது வந்து மொத்தமாக ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுக்க முடியும். டிப்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். அது தனியாக உங்களுக்கு டிப்ஸ் தனியாக வந்துடும். நீங்கள் சம்பாதிக்கிற ஏர்னிங் வந்து தனியாக வந்துடும், டிப்ஸு தனியாக வந்துடும். Best app friends. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா பார்ட் டைமாக செய்யலாம். இந்த காலேஜ் போகிறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது எனக்கு பார்ட் டைமாக செய்யணும் வேலை, அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு ஒரு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நேரம் நாலு நேரம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப் இது. தயவுசெய்து பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து நல்லா ஆயிரரூவா சம்பாதிக்கிறேன். நான் போ வேலைக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா மதியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சேன்னா மூணு மணிக்கு செய்வேன். மூணு மணிலேருந்து சா சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரைக்கும் ரெஸ்ட்டு. ஏழு மணி வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு சார்ஜெலாம் போட்டு ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு பதினொரு மணியோட முடிச்சுக்குவேன். ஆனால் அதுக்கப்புறம் நாய் தொல்லை இருக்கும், அப்புறம் லாங்காக போட்டுருவாங்க. அது இல்லாமல் அதெல்லாம் போக முடியாது கஷ்டம். ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் லாங்காக போட்டுருவாங்க, அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. மற்றபடி ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. ஒரு பதினாறு ஆர்டர் எடுக்கிறீங்களா, பதினாறு ஆர்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ஆர்டர் கொடுக்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஒரு பதினாறு ஆர்டர் எடுக்கும்போது முந்நூறுரூவா. நீங்கள் ஒரு இருபத்தி ஆறு ஆர்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு அறநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க ஞாயிற்றுக்கிழமை. மற்ற நேரம் இருபத்தி ஆறு ஆர்டர் எடுத்தீங்கன்னா ச இந்த திங்கக்கிழமை வந்து சனிக்கிழமை வரைக்கும் சொல்கிறேன், இருபத்தி ஆறு ஆர்டர் எடுத்தீங்கன்னா முந்நூறுரூவா. பதினாறு பதினாறு ஆர்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. இருபத்தி ரெண்டு ஆர்டர் எடுத்தீங்கன்னா இரநூத்தி பதினாலு ரூபா. அந்த மாதிரி சைடில் போடுற பாருங்க, அதுவும் கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. நான் எட்நூறுவா சம்பாரிச்சுன்னா ஊக்கத்தொகை இரநூறுவா வந்துச்சுன்னா எங்களுக்கு ஆயிரம் ஆயிரும். பெட்ரோல் நான் ஒரு நாளைக்கு இரநூறுவா போட்டேன்னா அந்த பெட்ரோலுக்கு அது எனக்கு ஈக்குவலாக போயிடும். ஒரு நாளைக்கு எட்நூறுவா எனக்கு சம்பாரிச்சிருக்கிறேன், எனக்கு அது போதும். இன்னும் ரெண்டு மணி நேரம் செஞ்சேன்னா உனக்கு ஆயிரம் சம்பாதிச்சிருவேன். என்னால் முடியறதில்லை.
ஏன்னா குழந்தைங்களை காலைல ஸ்கூலில் கொண்டு போய் விடணும் காலையில். அதனால தான் நான் காலைல வேலைக்கு போக முடிய மாட்டேங்குது. மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு வந்துடுவேன். ஏன்னா மூணு மணிக்கு வந்தால் எதுக்கு வரேன்னா குழந்தைங்களை நாலு மணிக்கு ஸ்கூலில் கூப்பிட போகணும், அதனால் வந்துடுறது. அதனால தான் நான் காலைல செய்ய முடியல. காலையிலையும் போய் செஞ்சேன்னா டெய்லி ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுவா எடுத்துருவேன். பெஸ்ட்டு ஆப் ஃப்ரெண்ட்ஸ், பயன்படுத்திங்க. கீழே என் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பரு கூப்பிட்டிங்கன்னா இந்த நம்பருக்கு நான் லிங்க் அமுச்சு விடுவேன். லிங்க் அமுச்சு விட்டு என்னோடய ரெஃபர் மூலமாக நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரரூவா கொடுத்தாலும் சரி, நான் உங்களுக்கு ஐநூறுவா கொடுத்துருவேன். எனக்கு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆளுங்களை வேலைக்கு சேர்த்து விட்டா எனக்கு வந்து பணம் கொடுப்பாங்க. ஒரு பத்தாயிரம் கொடுத்தாலும் சரி, நான் ஐயாயிரம் உங்களுக்கு கொடுத்துருவேன், எனக்கு ஐயாயிரம். ஆயிரம் கொடுத்தாலும் ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுத்துருவேன், எனக்கு ஐநூறுரூவா. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியாது ஒரு ஆளுக்கு. ஆனால் உடனே கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வேலைக்கு சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் இந்த மாதிரி வேலைக்கு சேர்ந்து நல்லா ஆர்டர்லாம் எடுத்து எர்னிங் பண்ணாதான் உங்களுக்கு எனக்கு கொடுப்பாங்க. எனக்கு கொடுத்தாங்கன்னா நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் கன்ஃபார்ம். ஏன்னா அது வீடியோவிலே சொல்லிட்டேன். கீழே நம்பர் கொடுக்குறேன், இந்த நம்பர் மூலமாக லிங்க்கு கொடுப்பேன். உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சி விடுவேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் சரி, மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி நான் சேர்றேன், Zomatoவில் வேலைக்கு சேர்றேன், எனக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சி விடுங்கன்னா நான் அனுப்பிச்சி விடுவேன். நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி கொடுத்தேன்னா அந்த லிங்க் மூலமாக நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங் எனக்கு பணம் நான் உங்களை சேர்த்து விட்றனால அவங்க எனக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாங்களோ அதை உங்களுக்கு பாதி கொடுத்துருவேன். இதுதான் எனக்கு ஒரு வீடியோ. நல்ல ஒரு ஆப்பு. டெய்லி ஒரு ஆயிரரூவா ஈஸியாக சம்பாதிக்கலாம். மூணு மணி நேரம் மூணு நேரம், காலையில் மூணு நேரம், மதியானம் மூணு நேரம், அப்புறம் சாயந்தரம் ஒரு மூணு நேரம், ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சிங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. பெட்ரோலாக போச்சுன்னா ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரரூவா எடுத்துடலாம். சூப்பரான ஒரு ஆப்பு, தயவுசெய்து பயன்படுத்திங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன் மேக்ஸிமம் பாருங்கள். நான் இப்போ வேலைக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லீவ் எடுக்கலான்ட்டு இருந்தேன், இருந்தாலும் வேலைக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா ஏன் ஒரு நாளைக்கு தொள்ளாயிரரூவா விடணும் ஆயிரம் விடணும்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சேர்ந்து நல்லா பயன்பெறும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.